எல்லாருக்கும் வணக்கம். நாம தினமும் வாங்குற பொருட்கள் இருக்கு இல்லையா, அதோட விலைய பத்தி என்னைக்காவது யோசிச்சு பாத்திருக்கீங்களா? அந்த பிரைஸ் டேகுக்கு பின்னாடி உண்மையிலே என்னென்ன செலவுகள்லாம் ஒளிஞ்சிருக்கு? வாங்க, இந்த பகுதியில ஒரு பொருளோட விலைக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான விஷயங்களை பத்தி நாம விரிவா பார்க்கலாம்.
இப்போ நீங்க கையில வச்சிருக்கிற போனை எடுத்துக்கோங்க. இத உருவாக்க உண்மையில எவ்வளவு செலவாகும்னு எப்பதாவது யோசிச்சு பாத்திருக்கீங்களா? நாம கடையில கொடுத்து வாங்குற விலைய தாண்டி அதோட உண்மையான செலவு என்னவா இருக்கும்? இந்த கேள்விதான் நம்மளோட இந்த முழு அலசலுக்கும் மையப்புள்ளி.
சரி, ஒரு பொருளோட விலையை முடிவு செய்யற முக்கியமான விஷயங்கள் என்னென்ன? அதை தெரிஞ்சுக்க நாம முதல்ல ஒரு ஃபேக்டரிக்குள்ள இருந்து ஆரம்பிக்கலாம். அங்கதான் எல்லாத்தோட ஆரம்பமும் இருக்கு. ப்ரொடக்ஷன் காஸ்ட், அதாவது உற்பத்தி செலவு அப்படின்னா என்ன? ஒரு பொருளை உருவாக்க ஒரு நிறுவனம் செய்யற மொத்த செலவு தான் இது. இது வெறும் மூலப்பொருட்கள் வாங்குறது மட்டும் இல்ல, அந்த பொருளை டெலிவரி பண்ற ட்ரக்கோட தேய்மானம் வரைக்கும் எல்லா சின்ன சின்ன செலவுகளும் இதுல அடங்கும். இந்த செலவுகளை நாம பொதுவா ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு ஃபிக்ஸ்ட் காஸ்ட்ஸ், அதாவது நிலையான செலவுகள். இன்னொன்னு வேரியபிள் காஸ்ட்ஸ், அதாவது மாறும் செலவுகள். ஃபிக்ஸ்ட் காஸ்ட்ஸ்னா நீங்க எவ்ளோ பொருள் உற்பத்தி செஞ்சாலும் அந்த செலவு மாறவே மாறாது. ஆனா வேரியபிள் காஸ்ட்ஸ் நீங்க உற்பத்தி பண்ற பொருளோட எண்ணிக்கைக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். இன்னும் சிம்பிளா புரியணும்னா சில உதாரணங்களை பாருங்க. இப்போ ஒரு ஃபேக்டரியோட வாடகை, அங்க வேலை செய்யற அட்மின் ஸ்டாஃபோட சம்பளம், இன்சூரன்ஸ், இதெல்லாம் ஃபிக்ஸ்டு காஸ்ட்ஸ். நீங்க ஒரு பொருள் செஞ்சாலும் சரி, ஆயிரம் பொருள் செஞ்சாலும் சரி, இந்த செலவு அப்படியே தான் இருக்கும். ஆனா மூலப்பொருட்கள், பேக்கேஜிங் செலவு, இதெல்லாம் நீங்க எவ்வளவு உற்பத்தி பண்றீங்களோ அதுக்கேத்த மாதிரி கூடும் அல்லது குறையும். இதுதான் வேரியபிள் காஸ்ட்ஸ். ஓகே, இப்போ ஒரு பொருள் ஃபேக்டரியை விட்டு வெளியே வந்துருச்சு, அதோட செலவுகள் முடிஞ்சிடுச்சா? இல்லவே இல்ல. சொல்லப்போனா அதோட பயணம் முழுக்க செலவுகள் கூடிக்கிட்டே தான் போகும். வாங்க, அந்த பயணத்தை இப்போ நாம பார்க்கலாம்.
ஒரு பொருளோட பயணம் பல கட்டங்களை கொண்டது. மூலப்பொருட்களை தேடுறதுல ஆரம்பிச்சு அதை ஃபேக்டரிக்கு கொண்டு வர்றது, அப்புறம் உற்பத்தி பண்றது, கடைகளுக்கு அனுப்புறது, கடைசியா உங்க கைக்கு கொண்டு வந்து சேர்க்கறது வரைக்கும் இப்படி ஒவ்வொரு கட்டத்திலயும் செலவுகள் ஏறிக்கிட்டே தான் போகும். இது எல்லாம் சேர்ந்து தான் அந்த பொருளோட இறுதி விலைய முடிவு பண்ணுது.
ஆனா இதுல வெளியே தெரியாத ஒரு பெரிய செலவு இருக்கு. அது என்ன தெரியுமா? இன்வென்ட்ரி, அதாவது இருப்பு சரக்கு. விற்கப்படாத பொருட்களை சும்மா கிடங்குல வச்சிருக்கிறதுக்கே ஏகப்பட்ட செலவு இருக்கு. கிடங்கு வாடகை, இன்சூரன்ஸ், வரிகள், ஒருவேளை அந்த பொருள் சேதமடைஞ்சா ஏற்படுற நஷ்டம்னு இது ஒரு பெரிய செலவு லிஸ்டே போகும்.
சரி, ஒரு பொருளோட உண்மையான செலவை எப்படிதான் கணக்கிடுறது? அதுக்கு மேனேஜர்கள் டோட்டல் லேண்டட் காஸ்ட் அப்படிங்கிற ஒரு மெத்தட் யூஸ் பண்றாங்க. அதாவது ஒரு பொருள் உற்பத்தி செஞ்ச இடத்துல இருந்து நம்ம கைக்கு வந்து சேர வரைக்கும் ஆகிற எல்லா செலவையும் கணக்குல எடுத்துக்கிறது. உதாரணத்துக்கு, சீனால ஒரு பொருளை ரொம்ப மலிவா தயாரிக்கலாம். ஆனா அங்கிருந்து கப்பல் மூலமா கொண்டு வர்றது, வரி கட்டுறதுன்னு எல்லாத்தையும் சேர்த்தா ஒருவேளை மெக்சிகோல இருந்து வாங்குறதை விட இதுக்கு அதிக செலவாகலாம்.
செலவுகளை பத்தி பேசும்போது நாம ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். அதுக்கு பேர் தான் செலவு சமரசம் அல்லது காஸ்ட் ட்ரேட் ஆஃப். அதாவது எல்லா விஷயத்திலயும் குறைந்த செலவுல பண்ணிடலாம்னு நினைக்கிறது நடக்காத காரியம்.
எல்லா இடத்துலயும் குறைஞ்ச செலவை தேடுறது ஒரு பெரிய கட்டுக்கதை. ஒரு செலவை நீங்க குறைச்சீங்கன்னா அது நிச்சயமா இன்னொரு செலவை அதிகப்படுத்திடும். சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்ங்கிறதே இந்த சமரசங்களை சரியா பேலன்ஸ் பண்ற ஒரு கலைதான்.
முதல் சமரசத்தை பார்க்கலாமா? இருப்புச் சரக்குக்கும் போக்குவரத்துக்கும் நடுவுல. இப்போ நீங்க கடல் வழியா மெதுவா மொத்தமா பொருட்களை அனுப்புனீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் செலவு ரொம்ப கம்மியாகும், உண்மைதான். ஆனா அவ்ளோ பொருட்களையும் கொண்டு வந்து கிடங்குல வச்சு பாதுகாக்கிறதுக்கு எவ்ளோ பெரிய செலவாகும்னு யோசிச்சு பாருங்க.
அடுத்தது செயல்திறனுக்கும் மீள்திறனுக்கும் இடையிலான சமரசம். ஜஸ்ட் இன் டைம் சிஸ்டம் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. கையில ஸ்டாக்கே வச்சுக்காம தேவைப்படும் போது மட்டும் உற்பத்தி பண்றது. இது செலவை ரொம்ப குறைக்கும், ரொம்ப எஃபிஷியன்டாவும் இருக்கும். ஆனா ஏதாவது ஒரு சின்ன தடங்கல் வந்தா கூட மொத்த உற்பத்தி சிஸ்டமும் நின்றும். இதுக்கு பதிலா கொஞ்சம் கூடுதலா கையிருப்பு வச்சுக்கிட்டா செலவு கொஞ்சம் அதிகமாகும். ஆனா பெரிய பிரச்சனைகள்ல இருந்து தப்பிச்சுக்கலாம்.
இது வரைக்கும் கம்பெனிக்குள்ள நடக்கிற விஷயங்களை பார்த்தோம். இப்ப கொஞ்சம் வெளிய வந்து உலக அளவுல நடக்கிற மாற்றங்கள் எப்படி செலவு மேலாண்மைய பாதிக்குதுன்னு பார்க்கலாம். சொல்லப்போனா இப்போ ஆட்டத்தோட விதிகளே மாறிடுச்சு.
முக்கியமா மூணு விஷயங்கள் செலவுகளை தலைகீழா மாத்திட்டு இருக்கு. புவிசார் அரசியல், நிலைத்தன்மை, அப்புறம் வாடிக்கையாளர் எதிர்பார்ப்புகள். உதாரணத்துக்கு ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல வர்த்தக போர் வந்தா அது சப்ளை செயினை பாதிச்சு செலவுகளை அதிகப்படுத்திரும். இந்த சார்ட்டை பாருங்களேன். உற்பத்திய ரொம்ப தூரத்துல இருக்கிற வெளிநாட்டுக்கு கொண்டு போறதுக்கும் பக்கத்துல இருக்கிற நாட்டுக்கு கொண்டு போறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை இது தெளிவா காட்டுது. பக்கத்துல உற்பத்தி பண்ணும்போது உற்பத்தி செலவு கொஞ்சம் அதிகமாக்கலாம், ஆனா போக்குவரத்து மற்றும் இடச்செலவுகள் கணிசமா குறையும்.
சோ முடிவா சொல்லணும்னா இந்த முழு விஷயத்தையும் வெறும் ஒரு கணக்கு வழக்கு விஷயமா பார்க்காம இதை எப்படி ஒரு கம்பெனியோட முக்கியமான போட்டி உத்தியா மாத்துறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு நிறுவனம் தனது மொத்த வந்தடையும் செலவை, அதாவது டோட்டல் லேண்டட் காஸ்ட முழுமையா புரிஞ்சுக்கிட்டா அது தன்னோட சப்ளை செயினை வெறும் செலவு பண்ற ஒரு இடமா பார்க்காம போட்டியில ஜெயிக்கிறதுக்கான தன்னோட மிகப்பெரிய ஆயுதமா மாத்த முடியும். இதுதான் இந்த பகுதியோட மிக முக்கியமான செய்தி.
சரி, அடுத்த முறை நீங்க ஏதாவது ஒரு புது பொருளை பாக்ஸ்ல இருந்து பிரிக்கும்போது ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க கையில நீங்க வச்சிருக்கிறது வெறும் ஒரு பொருள் மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி எத்தனையோ மறைக்கப்பட்ட சமரசங்களோட விளைவு அது. அதுல என்னென்ன சமரசங்கள் அடங்கியிருக்கும் சிந்திச்சு பாருங்க.